ஆழ்வார் பெருமக்கள் பாசுரங்கள் பாடினார்கள், எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆழ்வார் பாசுரங்களுக்கு விளக்கமெல்லாம் கொடுத்தார் பெரியவாச்சான் பிள்ளை அவர்கள். பெரியவாச்சான் பிள்ளை ஒரு கருத்து செய்தார். என்ன செய்தார்? ஆழ்வார் பாசுரங்கள்ல இருந்து அந்த அடிகள் எல்லாம் தேர்ந்தெடுத்து ஒரு கம்பராமாயணம் உருவாக்கினார். அதாவது அவர் எழுதல, ஆழ்வார் பாசுரங்கள்ல இருந்து இப்போ ராமன் மிதிலைக்கு வந்து வில்லை முறித்தான் அப்படின்ற செய்தி கூட அவர் தான் இருக்காது, ஆழ்வார் பாசுரத்துல வந்த ஒரு ஒரு வரி எடுத்து போடுவார். இப்படி போட்டு ஒரு ராமாயணமே எழுதினார் பெரியவாச்சான் பிள்ளை. அதற்கு பாசுரப்படி ராமாயணம்னு பேர். இந்த ராமாயணம் பாசுரப்படி ராமாயணத்துல நூத்தி அறுபத்தி எட்டு அடிகள் இருக்கு. இப்ப நூத்தி அறுபத்தி எட்டு அடிகள்ல ஒரு ராமாயணத்தையே எழுதிட்டார் பெரியவாச்சான் பிள்ளை. இந்த நூத்தி அறுபத்தி எட்டு அடிகள்ல எத்தனை சொற்கள் இருக்குன்னு எண்ணி பார்த்தாங்க. ஏறத்தாழ எண்ணூறு சொற்கள். எண்ணூறு சொற்களில் ஒரு ராமாயணம் படைக்க முடிகிற போது ஒரு லட்சத்து இருபத்தி நாலாயிரம் சொற்களை வைத்து கம்பன் ராமாயணம் எழுதினான் பாருங்க. அங்கேதான் கம்பன் தமிழுக்கு எவ்வளவு பெரிய கொடையை வழங்கி இருக்கிறான் என்பது தெரிகிறது.